இந்த ட்ரோன் நல்லா இருக்கு. இந்த ட்ரோன் வச்சு மேலே போயிட்டு நீங்கள் வீடியோ எடுக்கலாம். ஃபாஸ்ட்டாக போகும். அந்த வீடியோ ரொம்ப ஸ்டேபிளாகி போகும்.
ம்
அதில் ரொம்ப நிறைய பேட்ரி லைஃப் இருக்கு. அது sorry
ம் ஆ
two hundred and forty nine grams தான் இருக்கும்.
நெக்ஸ்ட்டு இது லாஸ்ட் பார்த்துக்கலாமா? ம் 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 சொல்லு. சவுண்ட் கேட்கல, கிட்டக்க வா.
ஃபோன் கிம்பிள், இது ஃபோன் கிம்பிள்.
ஆ,
வீடியோ நல்லா எடுக்கலாம். அதை ஸ்ட்ரெயிட்டாக மிதமான எடுக்கலாம்.
உனக்கு இது பேசையில் சவுத் ஆப்பிரிக்கா அந்த லேடி, அவங்க பேர் கூட கேட்கல. அவங்க ஞாபகம் வந்தால் தமிழ் நல்லா வரும். அவங்க ஆசைப்பட்டு என்கிட்ட சொன்னாங்கல்ல. சரி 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 சரி. ம்
இது சின்ன கேமரா.
ம்
இது கேமரா வச்சு நிறைய கார் வீடியோ எடுக்கலாம்.
ம் ம்
அதுவும் இன்னொரு ட்ரோனு.
இது எனக்கு அப்பதான் அன்புடன் சேனலுக்கு ரொம்ப யூஸ் ஆகுமா?
ஆமாம், ரொம்ப யூஸ் ஆகும்.
யூஸ் ஆகும். என்ன டூ மச்சா? என்ன ப்ரைஸு? Last price?
இது இந்த கேமரா ஒன் தௌசண்ட் டாலர்ஸ்.
ஓ ஹோ ஹோ, ஃபோனை விட கொஞ்சம் காஸ்ட்லி ஆகுது.
ஆமாம்
ஆ, இப்போ பெரிய ஷூட் பண்ணுறவங்க, பெரிய ஒன்றை பற்றி எடுக்கிறவங்க, பெரிய சேனல் வச்சுருக்கவங்க, அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ம் ஓகே, நம்ம அப்படியே போயிட்டே இருக்கலாம். போயிட்டே நெக்ஸ்ட்டு.
Like video.
ம் இப்போ சொல்லுங்கள், இப்போ சொல்லுங்கள், இதை பற்றி சொல்லுங்கள். ஆ ஆ
இது ஸ்கேல். இதில் வெயிட் பார்க்கலாம்.
ஆ
வெயிட் பார்த்து நீங்கள் என்ன சாப்பிடு சாப்பிட்றீங்க
ஓ ஆ ஆ ஆ
வெயிட் பார்த்து நீங்கள் எவ்வளோ பாடி ஃபேட்டு, நீங்கள் எவ்வளோ சென்டிமீட்டர்ஸ்.
வச்சுக்கலாம்.
ஆமாம்
ஆமாம், நம்ம லக்கேஜ் ஊருக்கெல்லாம் போனால் லக்கேஜ் வெயிட் பார்த்துக்கலாம்.
ஆமாம்
நம்ம நம்ம டெய்லி எப்படி நம்ம கூடுதா என்ன அப்படின்னு, கொலஸ்ட்ரால் இருக்கா, வெயிட் போட்டாமான்னு இதை செக் பண்ணிக்கலாம்.
ம் ஆமாம்.
ஆ, ஆட்டோமேட்டிக். இது காஃபி, காஃபி இதெல்லாம் சூடாக்குறதுக்கு ஃப்ளாஸ்க்கு.
இது ஃப்ளாஸ்க். ஆமாம்.
ஆ, நீங்கள் தண்ணி சிப் பண்ணி குடிக்கிறீங்களா, அது மாதிரி ஒரு ஃப்ளாஸ்க்கு. இல்லை, அதுக்கு ஏன் ஃபோன் பக்கத்தில் வச்சுருக்கான்?
அது சூடாக எவ்வளோ இருக்கு.
ஓ, டெம்பரேச்சர் தெரிஞ்சுக்கலாம்.
ம்
ஆ, சொல்லுங்க சொல்லுங்க. நைஸ் நைஸ். இங்கே வாங்க, இது ரொம்ப குட்டாக இருக்கு. இதை சொல்லுங்க, இதை பற்றி.
இது ஸ்மார்ட் வாட்சு. இந்த வாட்சில் நீங்கள் ஹார்ட் ரேட்டு, நீங்கள் ஓடுறது எல்லாம் பார்க்கலாம்.
Very good, very nice, super. அடடா, இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நீங்க லைக் பண்ற இடமாச்சே இது. இதை பத்தி சொல்லுங்க.
இது புது ஐஃபோன் ஃபிஃப்டீன்.
ஓ, வெரி நைஸ்.
இதில் நிறைய ஸ்டோரேஜ் இருக்குது. இதில் ரொம்ப கேமரா குவாலிட்டி நல்லா இருக்கும்.
ஓ, ஆப்பிள் வாட்ச்ப்பா.
ஆமாம்.
ஆ, very nice, super super super. அடாடா, மேஜிக் பண்ணுது. ஓ, அடடா, வெரி நைஸ். அடடா, அப்பதான் கையிலே கட்டின மாதிரி இருக்குப்பா. இது இது நல்லா இருக்கு. இந்த இடத்துல நிக்கிறேன், இந்த இடத்துல நான் நிக்கிறேன். ஆ, இந்த இந்த கலரிங் ரொம்ப நல்லா இருக்கு. Hi, hello.
போதுமா?
ஆ, இல்லை, நிறைய பெரிய லாங் ஃபுல்லும் சொல்லிட்டே வாங்க. இதெல்லாம் எனக்கு கிடைக்கணும். ஆ ம் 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 அடடா, ஆ நல்லா கலரிங்காக இருக்குப்பா.
இன்னும் அது
ஆ, இன்னும் போகணுமா?
ம்
ஆ வாங்க. ஆ சொல்லுங்க சொல்லுங்க. ஆ
இது கம்ப்யூட்டர், இதில் கேம்ஸ் விளையாடலாம்.
ஆ இதில் லேட்டஸ்ட் சொல்லுங்க, வித்தியாசமாக இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன வந்திருக்கு? ஆஸ் யூஸ்வல் நம்ம எல்லா வீட்லேயும் ஐபேடு லேப்டாப் இருக்கும்.
லேட்டஸ்ட்
லேட்டஸ்ட்டு லேட்டஸ்ட் ஏதாவது சொல்லுங்கள், அதை நம்ம நம்ம இதை இது பண்ணலாம். பாருங்க, இது ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு, அதை பற்றி சொல்லுங்கள்.
லேட்டஸ்ட் வந்தது விண்டோஸ் லெவன்.
ஓ, இந்த லெவன் எங்கே இருக்கு காட்டுங்க. எங்கே இருக்கா? அங்கே இந்த பக்கம் அந்த சைடு இருக்கா? பார்க்கலாம் பார்க்கலாம். இதுலேயே ஆஃபர்லாம் போட்டிருப்பானே. Super nice. Ah very good. இப்போ தான் அட்வான்டேஜாக இருக்கா இவரா?
ம்
ஓகே. ம் வெரி நைஸ். கம். இது என்ன ஸ்டாண்டு? ஐபேடா? இது என்ன இல்லை டிவியா?
இது ரொம்ப பெருசான ஸ்க்ரீனு.
ஓ, ஸ்பேஸாக இருக்க லேப்டாப்.
ஆமாம்.
ஓ வெரி நான் நைஸ். நான் இப்போ தான் அதை பார்த்து பார்க்குறேன்.
ம்
ஓ, இது முன்னாடி நின்று என்ன ஒரு ஃபோட்டோ எங்கேயாவது ஒரு நல்ல ஒரு கலரிங் ஃபோட்டோ இதை எடுத்துக்கங்க.
ம்
அப்புறம் உங்கள் ஃபோனில் என்ன ஒரு இதோட அப்பத்தா இதோட நான் அந்த பக்கம் திரும்பிக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்குது. ஆ இருங்க, இதில் எடுத்துங்க, அப்புறம் எனக்கு அனுப்பி விடுங்க. இங்கே இதில் எடுங்க, இதில் எடுக்கலாமா நீங்கள் வீடியோவோடலையே? ஹாய், வெரி நைஸ். எடுத்துட்டீங்களா?
ம்
வெரி நைஸ். எனக்கு அது வீடியோவோட ஃபோட்டோ எடுக்க அப்புறம் சொல்லிக் கொடுங்க, ஓகேவா? வீடியோ இருக்கையிலே ஃபோட்டோ எப்படி எடுக்கலான்னு இதெல்லாம் எனக்கு தெரியாது. அதே மாதிரி கால் வரையில இன்னொரு கால் எப்படி அட்டன் பண்ணலாம் அதுவும் எனக்கு தெரியாது.
ம்
ஒரு கால் வரையில் இன்னொரு கால் எப்படி நம்பர் சொல்கிறது அதுவும் எனக்கு தெரியாது. ஓகேவா? Very nice, super, very nice, nice, very nice, attractive, super, very nice. இல்லை எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. ஆ this very nice. அடே இங்கே பாருங்க, ரொம்ப விளையாடுறாங்களே. ஆ அது கேளுங்க கேளுங்க பாருங்க, கேளுங்க. உங்களை எடுக்க மாட்டேன் வீடியோ. வாங்க வாங்க வாங்க, நீங்கள் சும்மா விளையாடுங்க, நான் இது மட்டும் தான் எடுப்பேன். ஆ ஃபேஸ் தெரியாது. ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. நம்ம எங்கேயாவது பிளெயினில் போகையில், காரில் போகையில், வீட்டில் டிஸ்டர்ப் இல்லாமல் பார்க்குறது. இது பிடிச்சி லைக் பண்ணுற இடம் இல்லை, ரொம்ப நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது, அட்வான்டேஜாக இருக்குது. பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குல்ல கீபோர்டெல்லாம். ம் எலக்ட்ரானிக் இப்போ வர கிட்ஸுக்கு பிடிச்சது. இப்போல்லாம் அவங்க டாய்ஸ் இதெல்லாம் லைக் பண்ணுறது கிடையாது. அவங்க எலக்ட்ரானிக் ஐட்டம் எவ்வளோ அட்வான்டேஜ் இருக்கே பாருங்க. நமக்கு மவுஸு எவ்வளோ வித்தியாசமாக இருக்கு பாருங்க. இந்த மவுஸ் பார்த்தாலே நம்ம டச் பண்ணி நமக்கு பண்ணணும் போல தெரியுதுல்ல. மவுஸ் ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. நல்லா இருக்குல்ல, ரொம்ப நல்லா இருக்கு. இதெல்லாம் நாளைக்கு நீங்கள் சொல்லலாம், எங்கள் அப்பத்தா இருந்து நான் கற்றுக்கிட்டேன், அவன் ஒரு ஒஸ்ட் டீ கொடுத்தான், எங்கள் அப்பத்தா ஃபைட் பண்ணி மில்க் டீ வாங்கிட்டாங்க, அவங்க என்கரேஜ் லேடி, அவங்க பெரிய போல்டான லேடி அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லலாம். ஏதாவது ஆஃபர் போட்டிருக்கானாப்பா? ஆஃபர் லேப்டாப் ஏதாவது?
ஆமாம், இதெல்லாம் ஆஃபரில் Three ninety nine.
ம், எவ்வளோ போட்டிருக்கான்? minimum Three ninety நைனா?
ம்
இது எல்லாமே வா?
இது seven ninety nine, six ninety four.
ஆ, Three ninety nine எங்கே இருக்குது சொல்லு? ஐயா கொண்டு வாங்கிட்டு போகலாம். த்ரீ நைன்ட்டி நைனா?
ம் three hundred three hundred dollars three hundred and ninety nine.
இப்போ என்ன இவ்வளோ நல்லா இருக்கு. ம், நம்ம வாங்கிடுவோமா? என்ன நெசமா எவ்வளோ எவ்வளோ ரேட் போட்டு எவ்வளோ குறைச்சிருக்கான்? என்னோட என்னோட ஆக்சுவல் ப்ரைஸ் என்ன?
தெரியல, சொல்லல.
இப்போ ஆஃபர் தானேப்பா போட்டிருக்கான், அடிச்சு அடிச்சு போட்டிருக்கானே. பழசெல்லாம் தள்ளி விட்றணும், ஓல்டெல்லாம்.
ம்
இப்போ அது இது வச்சு ஐயா அங்கேயே நல்லா டிவி மாதிரி பார்க்கலாம்ல. ஆனால் இது கொண்டு போகிறது கொஞ்சம் கஷ்டம், பேக்குடு இல்லை.
ஆமாம்.
சரி, வாங்கி தரோம் வாங்கி தரோம் கேட்டே இருக்கான் சும்மா அவன். அதுக்கு இது மாதிரி இது மாதிரி ஒன்று வாங்கிட்டு போகலாம்ல. ஆனால் இது ஒன்லி லேப்டாப் மாதிரி தானே?
இது டிவி.
மினி டிவி லேப்டாப் இருக்கு.
ம்
ஆஃபர் ஏதாவது போட்டிருக்கானான்னு பாரு.
இல்லை.
ஒரு லேப் ஓட்டை ஓட்டை லேப்டாப் வச்சு ஐயா ஓட்டிகிட்டு இருக்காரு. லேப்டாப் ஏதாவது மாதிரி த்ரீ ஹண்ட்ரட்ல போட்டிருக்கானு பாரு, ஃபோர் ஹண்ட்ரட்ல பாரு.
ம்
அங்கே போய் பார்க்கணுமா?
ம்
என்ன இதில் விளையாண்டுக்கிட்டே இருக்கியா? ஸ்மார்ட் ஃபோனில் என்ன மெசேஜ் பண்ணிட்டு இருக்கியா?
ஒன்றும் மெசேஜ் பண்ண
சரி, இதில் ஆஃபர் ஏதாவது போட்டிருக்கானு பாரு. லேப்டாப்பு சீப்பா டூ ஹண்ட்ரட்ல ஏதாவது போட்டிருக்கானான்னு பாரு.
ஒன்றும் ஆஃப் இல்லை.
இந்தா போட்டிருக்கான் பாரு.
இல்லை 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 இல்லை, அது மானிட்டர்.
இந்த லேப்டாப் இல்லையா, டிவியா? எங்கே நம்ம லேப்டாப் பார்த்தோம்?
அங்கே
அதில் ஒன்றுமே ஆஃபர் போடலையா பாரு. ஃபோர் ஹண்ட்ரடில் போட்டிருந்தா ஐயா கொண்டு வாங்கிட்டு போயிடலாம்.
இங்கே
ஃபோன் எனக்கு ஏதாவது ஃபோன் ஆஃபர் போட்டிருக்கானான்னு பாரு. இதை ஓட்ட ஃபோனாக இருக்குது, எங்கே போட்டிருக்கான் பாரு.
எல்லாம்.
ஐயோ ஐயோ ஐயோ, எவ்வளோ போட்டிருக்கானே தம்பி.
Four ninety.
ம் இது கொஞ்சம் மினி ஸ்க்ரீன், ஆனால் நல்லா இருக்குல்ல.
ம்
இது என்னது? லெவன் லெவனா? நீ சொல்கிற லெவனா?
ஆமாம், விண்டோஸ் லெவன்.
அட்வான்டேஜ் உள்ளது.
ஆமாம்.
ஆ பரவாயில்ல, நல்லா இருக்கே. ஐநூ ஐநூறு டாலர் இல்லை?
ம்
பார்க்கலாம். உங்கள் அப்பாட்ட கேட்க சொல்லலாம். அப்பா உங்களுக்கு எல்லாம் ஓகேவா, இல்லை உங்களுக்கு ஒரு லேப்டாப் வேணும்? சரிப்பா, போயிட்டே இருக்கலாம். நல்ல அருமையான, இப்போ பார்த்ததுலே பெஸ்ட் இந்த இடம் தான் தம்பி. சூப்பராக இருக்கு இல்லை? ரொம்ப நல்லா இருக்கு. ஐயோ, இதெல்லாம் என்ன ஐயா? இதெல்லாம் என்னது?
ம்
இது என்னது?
கேமிங்.
ஓ, கேம் விளையாடுறதா? சரிவா, விளையாடு விளையாடு. ம் சரிங்க, இது ஒரு கேம், டிரைவ் பண்ணுற கேம்ப்பா. டிரைவிங்லேயே கேம் இருக்கு பாருங்க, எவ்வளோ நல்லா இருக்குல்ல. Driving game, very nice, very nice expiration. ம் நல்லா இருக்கு பா. ஒரு இதுக்குள்ளே மினி இதுக்குள்ளே வந்த மாதிரி இருக்கு.
They want this in a machine gun.
Very nice. எங்கே போனானோ அவனை காணலையே. ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அழகான சோர்ஸ் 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 இதிலும் சோர்ஸ் நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்குது. அடடா அடடா, அற்புதமாக இருக்கிறாங்க. எவ்வளவு அழகாக இருக்குது, அற்புதமாக இருக்குது, ஆனந்தமாக இருக்குது, அற்புதமாக இருக்குது, நல்லா இருக்குது. ஹாய், ஹலோ, ஹாய். பாப்பா இங்கே வா. இது இது நல்லா இருக்கு. டிரைவ் பண்ணி கேம்.
அவன் ரொம்ப நேரமாக விளையாடுறான், கேட்டு விளையாடு. இப்போ போனான் திரும்பி வந்துட்டான். அதுக்காக தான் காலியாக இருந்தது. ஆ வா வா.
I don't even know how to play.